சங்கிகள் வந்து முஸ்லீம் அப்படிங்கிற வார்த்தையை தான் இழிவா பயன்படுத்துறான். முஸ்லீம் தே தேச துரோகிகள், முஸ்லீம் தீவிரவாதிகள்னு சொல்றோம். அதுக்காக முஸ்லீம் சொல்லப்படாதுமா. அதே போல் இழிவாக சுட்டுவது என்பது துலுக்கன்ங்கிற சொல்லாடல் தான் இழிவானது. ஒரு முஸ்லீமை கேவலமா சுத்தி பேசுறது துலுக்கன்னு சொல்றது இழிவானது, அதை தான் சொல்லக்கூடாது. தோழமையார் பாய்ங்கிற சொல்ல எனக்கு தெரிஞ்சு சங்கிகள் யாரும் கூப்பிடுறதே கிடையாது. சங்கிகள் ஏன் அவனை பாயின்னு கூப்பிடுற, நின்ன பாயா பாயின்னு அவனை பாயின்னு கூப்பிடுற, துலுக்கன்னு சொல்லு அல்லது முஸ்லீம்னு சொல்லுன்னு சொல்றதுதான் சங்கிகள் உளவியலா இருக்குது. அப்ப பாய் அப்படிங்கிற சொல்லு எளிய ஒடுக்கப்பட்ட இந்து சமூக மக்களுக்கும் இஸ்லாமிய சமூகங்களுக்குமான ஒரு ஒற்றுமை அடையாளமாக பாய்ங்கிற சொல் இருக்குது அப்படிங்கிறது நான் நடைமுறையை பார்த்த ஒண்ணுதான்.
எல்லாரையும் கூப்பிடுற மாதிரி அண்ணன் கூப்பிடுங்க, மாப்பிள்ளைன்னு கூப்பிடுங்க, மச்சான்னு கூப்பிடுங்க.
ஒண்ணும் தப்பு இல்ல. இல்ல அப்படி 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 கூப்பிடுறத மாப்பிள்ளை மச்சான்னு கூப்பிடுறதுக்கு வந்து ரொம்ப பழக்கமானவங்களை தான் கூப்பிடுவாங்க.
ஆ.
எங்க சித்தப்பா வந்து ஸ்ரீபெரும்புதூர்ல ஒரு இஸ்லாமிய குடும்பத்தோட தான் அவர் பெரிய நெருக்கமான நண்பர்களே. அவங்க குடும்பம் எங்க குடும்பம் வந்து அவ்வளவு நாங்க கிராமத்துல இருப்போம். ஸ்ரீபெரும்புதூர் நாங்க ஊருக்கு வந்தோம்னா அவங்க வீட்டுல தான் நாங்க தங்குவோம். நாங்க சென்னையில இருந்து போனோம்னா எங்களை அவங்க வீட்டுல விட்டுட்டு ஊருக்கு போயிடுவாரு. ரொம்ப நெருக்கமா இருப்போம். அவங்க முஸ்லீம் அப்படிலாம் தெரியாது, அவங்கள அண்ணன் தான் நான் கூப்பிடுவேன்.
ம்.
அப்ப அண்ணன் அவரு வந்து எங்க சித்தப்பா அண்ணன் தான் கூப்பிடுவாரு. ஒரு நாளும் எங்க சித்தப்பா அவங்கள பாயின்னு கூப்பிட்டது கிடையாது, நாங்க அவங்கள பாயின்னு கூப்பிட்டது கிடையாது. வேற யாராவது வந்தாங்கன்னா அவங்கள பாயின்னு கூப்பிடுவாரு எங்க சித்தப்பா. புதுசா வரவங்க இந்த பாய் அப்படின்னு கூப்பிடுவாரு.
ம்.
ஆனா இந்த குடும்ப உறவாளர் இருக்கவங்க அண்ணன் தம்பி அப்படிதான் பழகும், அப்படிதான் இருக்குது. அது இது புதுசு ஒண்ணும் கிடையாது. பாய் என்பது மரியாதைக்குரிய சொல்லாகும், ஒரு தோழமையான சொல்லாகவும் தான் இந்துக்கள் இஸ்லாம் அல்லாதவர்கள் இஸ்லாமியோட நெருக்கமா இருக்கிற சொல்லாக பயன்படுத்தப்படுதுங்கிறத பார்க்க.